நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சன்னதியில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று கந்த சஷ்டி விழா தொடங்கி ஆறு நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் நேற்று சூரசம்ஹாரம் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு உபயதாரர்கள் ஏற்பாட்டில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிதாக வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் ஐம்பொன் உற்சவர் சிலை வாங்கப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் அருணாச்சலேஸ்வரர் அபித குஜலாம்பாள் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிகளை பல மலர்களால் அலங்கரித்து எடுத்து வந்து வெங்கடேச பெருமாள் சன்னதி எதிரில் அமர வைத்து திருக்கல்யாண வைபவம் தொடங்கியது. இதில் முருகப்பெருமானுக்கு மேல தாளம் முழங்க சீர்வரிசை எடுத்து வந்து திருக்கல்யாண வைபவ இடத்தில் வைத்து யாகசாலை அமைத்து கணபதி ஹோமம் பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு காப்பு கட்டுதல், பூணூல் அணிவித்தல், மாலை மாற்றுதல், மாங்கல்யம் கட்டுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா மற்றும் தாலாட்டு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.